கேஜிஎஃப் படங்களுக்கு பிறகு இந்தியா முழுக்கவே கவனிக்கப்படும் இயக்குனராக மாறியிருக்காரு பிரசாந்த் நீல் அவர்கள். இதனடுத்து அவர் இயக்கிய சலார் திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில ரிலீஸ் ஆகி ஒரு நல்ல வெற்றியை கொடுத்தது. இதனால அதனுடைய இரண்டாம் பாகமுமே உருவாக இருக்கு. இதனடுத்து அவர் ஜூனியர் என்டிஆர் நடிப்புல ஒரு படம் ஒன்றை இயக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய ஷூட்டிங் கடந்த சில வாரங்களாக நடந்து வந்த நிலையில சமீபத்துல அதுல ஜூனியர் என்டிஆர் கலந்து கொண்டிருக்காரா. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறாங்க. இந்த படம் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்துல ரிலீஸ் ஆக உள்ளதாக சொல்லப்படுது. இதனடுத்து பிரசாந்த் நீல் அடுத்தடுத்து பேன் இந்தியன் நடிகர்களோடு இணைய பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. சோ அந்த வரிசையில பாத்தீங்கன்னா தற்போது சூப்பர் ஸ்டாருடன் ஒரு படம் பண்ண வேண்டும் அப்படின்னு சமீபத்திய பேட்டி ஒன்றில் சொல்லியிருக்காரு. சோ அதற்கான வேலைகளுமே பின்னணியில நடந்து வருவதாகவும் கூடிய விரைவிலேயே சூப்பர் ஸ்டார் அவர்களை சந்தித்து சம்மதம் வாங்க உள்ளதாக சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் அவர்களோ தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துட்டு இருக்காரு. சோ ஜெயிலர் படத்துல ஆரம்பித்தது, அதனடுத்து வேட்டையன், தற்போது லோகேஷுடன் Coolie படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த படத்துடைய பிசினஸும் சரி, கண்டிப்பாக பாத்தீங்கன்னா இந்த படம் வேற லெவலில் ஹிட் அடிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இதனடுத்து Jailer two படத்திலுமே நடிச்சிட்டு இருக்காரு. அப்படி சூப்பர் ஸ்டார் அவர்கள் பிரசாந்த் நீல் படத்திற்கு ஓகே சொன்னா Jailer டூவுக்கு பிறகு நடிப்பார் அப்படின்னுமே எதிர்பார்க்கப்படுது. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.